இன்றைய கணக்கில் கிட்டத்தட்ட 429 கோடி, அதாவது அன்றைய கணக்கில் கிட்டத்தட்ட 20 மில்லியன் தினார்கள் அளவுள்ள செல்வத்தை இங்கிருந்து கஜினி கொள்ளையடித்து கொண்டு சென்றான். இப்படி 17 முறை கொள்ளையடித்தது கஜினியினுடைய அந்த மிக முக்கியமான விஷயம். அங்கிருந்து வர்றது காட்டுவாசி போல மிகப்பெரிய படையோடு வர வேண்டியது, அனைவரையும் ஈவிரக்கமற்ற முறையில கொல்ல வேண்டியது. அதாவது இரக்கமற்ற ஒரு படையெடுப்பாளன், இரக்கமற்ற ஆக்கிரமிப்பாளன் அப்படி சொன்னா வரலாற்றில் முதல் உதாரணமாக பாரத நாட்டில் வந்ததுல இவன் தான் மிக முக்கியமான உதாரணமாக நம்ம சொல்லணும். இந்த படையெடுப்புகள் எல்லாமே ரத்தத்தால நிரப்பப்பட்டது. மிகப்பெரிய ரத்தத்தினால, ரத்த வெள்ளத்துல எழுப்பப்பட்டது தான் இந்த படையெடுப்புகள். இந்த வரலாறு எழுதப்பட்டதே ரத்தத்தினால். மிக பெரும் கொள்ளை, சாதாரண கொள்ளை இல்லை. அதுலேயும் குறிப்பாக மதுராலையும் கன்னோஜிலையும் தானேஸ்வர்லையும் இருந்த ஆலயங்கள், நமக்கு சோமநாதர் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஆலயங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு மிகப்பெரிய கொள்ளை எடுக்கப்பட்டது. அதெல்லாம் பூரா நிர்மூலமாக்கப்பட்டு இப்போ வெறும் இடிபாடுகள் மட்டுமே இருக்கக்கூடிய வகையில் அந்த ஆலயங்களானது செய்யப்பட்டன. அதுக்கப்புறம் பிற்பாடுதான் பிற்காலத்தில் அதனுடைய புனர்நிர்மாண வேலைகள் எல்லாம் நடந்தது. அது மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அத்தனை வளத்தையும் செல்வத்தையும் சுரண்டி கொண்டு போனவன் இங்கிருந்து அங்க போய் ஒரு புதுவிதமான ஒரு நகரத்தை உருவாக்குவதற்காக முயற்சி பண்ணா அந்த அங்க இருக்கக்கூடிய கஸ்னவி பகுதியில.